பிதா, சுதன், பரிசுத்த ஆவியின் பெயராலே ஆமேன். மாற்கு எழுதிய நற்செய்தியிலிருந்து வாசகம். அதிகாரம் ஆறு, இறை வசனங்கள் ஆறு முதல் பதிமூன்று முடிய. அவர் சுற்றுமுள்ள ஊர்களுக்குச் சென்று கற்பித்து வந்தார். அப்பொழுது அவர் பன்னிருவரையும் தம்மிடம் வரவழைத்து அவர்களை இருவர் இருவர்களாக அனுப்பத் தொடங்கினார். அவர்களுக்கு தீய ஆவியின் மீது அதிகாரம் அளித்தார். மேலும் பயணத்திற்கு கைத்தடி தவிர உணவு, பை, இடைக்கச்சையில் செப்புக் காசு முதலிய வேறு எதையும் நீங்கள் எடுத்துக்கொண்டு போக வேண்டாம். ஆனால் மிதியடி போட்டுக் கொள்ளலாம். அணிந்திருக்கும் அங்கி ஒன்றே போதும் என்று அவர்களுக்கு கட்டளையிட்டார். மேலும் அவர், நீங்கள் எங்கேயாவது ஒரு வீட்டிற்குள் சென்றால் அங்கிருந்து புறப்படும் வரை அவ்வீட்டிலே தங்கியிருங்கள். உங்களை எந்த ஊராவது ஏற்றுக்கொள்ளாமலோ உங்களுக்கு செவிசாய்க்காமலோ போனால் அங்கிருந்து வெளியேறும் பொழுது உங்கள் காலில் படிந்துள்ள தூசியை உதறிவிடுங்கள். இதுவே அவர்களுக்கு எதிரான சான்றாகும் என்று அவர்களுக்கு கூறினார். அப்படியே அவர்கள் புறப்பட்டுச் சென்று மக்கள் மனமாற வேண்டுமென்று பறைசாற்றினார்கள். பல பேய்களை ஓட்டினார்கள். உடல் நலமற்றோர் பலரை எண்ணெய் பூசி குணமாக்கினார்கள். இது ஆண்டவரின் அருள்வாக்கு. இறைவா, உமக்கு அன்பு இயேசுவே, எங்களை உமது அதிகாரத்தையும் பாதுகாப்பையும் அளித்து தீயதை வெல்லும் ஆற்றலை தாரும். உம்மும் நற்செய்தியை அறிவிக்கவும், நோய்களை குணமாக்கவும், உம்முடைய அன்பை எடுத்துரைக்கவும் அருள் தாரும். எங்களை உமது பெரு திரு இரத்தத்தால் கழுவி அருளும், பரிசுத்த ஆவியால் நிரப்பி அருளும். ஆமேன்.